Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Palak Dal தாங்க. அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? இப்போ லஞ்சுக்கு தாங்க செய்கிறேன் நான். Palak Dal பண்ண போகிற சாதத்துக்கு ஏற்ற மாதிரி. வாங்க பார்த்துக்கலாம். நான் வந்து அரை கப்பு சிறுபருப்பு எடுத்திருக்கேன், அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேங்க. வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த தாலை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டேங்க. பருப்பெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டேன். ஒரு 4 வாட்டி கழுவிட்டு வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றியாச்சு. இந்த பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி வைங்க, ரொம்ப ஜாஸ்தி வைக்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்குவோம். ஒரு 3 பச்சை மிளகா அதுலேயே சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கோங்க. இந்த ஆள் நல்லா இந்த பருப்பெல்லாம் வேக வைக்கும் போதே நல்லா கம கமன்னு வாசனை வருங்க. இது கூடவே நம்ம பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடியும் போட்டுக்கோங்க. இந்த பருப்புக்கு தேவையான உப்பும் போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். இதை ஒரு 4 விசில் வைப்போங்க. மூடி போட்டுடலாங்க. 4 விசில் வச்சுக்கலாம். இது வந்து ஃப்ளேம் வந்து மீடியம் வச்சுருக்கேங்க. இப்போ நான் வந்து பாலக்கீரை வந்து ஒரு 3/4 கிலோ 750 கிராம் எடுத்துருக்கேங்க. அதை க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் எலசாக இருந்தால் தண்டோடு வச்சுக்கலாம். இதை நம்ம பொடிசாக கட் பண்ணிடலாம். நல்லா ஒரு 6-7 வாட்டி நல்லா மண் இருக்கும், அதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு இப்போ நான் வச்சுருக்கேன். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சிடுறேன். இது 4 விசில் வரதுக்குள்ளே இதெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாங்க. அடுப்பற்ற வச்சிட்டேங்க, கடாயை வச்சாச்சு. இதுவும் வந்து ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகிடுது பாருங்கள். பருப்பு வெந்துடுது நல்லா. இப்போ நான் வந்து ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், 3 காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேங்க தாளிக்கிறதுக்கு. இப்போ நம்ம எண்ணெய் விட்டுருவோம். தேவையான அளவு எண்ணெய் விட்டுருவோங்க. எண்ணெய் சூடாகிடுத்துங்க. நம்ம கடுகு சீரகம் போட்டுக்கலாம்.
காஞ்ச மிளகா போட்டுக்கலாங்க. கடுகும் சீரகம் பொரிஞ்சிட்டு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயமும் வதங்கிடுச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஒரு டீஸ்பூன் தனியா பவுட்ரு, ஒரு 3/4 டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம 3 பச்சை மிளகாய் பருப்பில் போட்டிருக்கோம். இது வேறு 3 காஞ்ச மிளகாய் வேறு போட்டிருக்கோம். அதனால் இந்த மிளகாய்த்தூள் கரெக்டாக இருக்குங்க. தக்காளி வந்து ஒரு 3 இல்லைன்னா குட்டியாக இருந்தால் 4 சேர்த்துக்கோங்க. இதுக்கு இந்த புளிப்பு சேர்க்க போது நம்ம புளி ஊற்ற போகிறதில்ல, இந்த தக்காளி தாங்க புளிப்பு எடுத்து கொடுப்போம். அதனால் தக்காளி நல்லா நாட்டு தக்காளியாக சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடியும் நம்ம பருப்பில் சேர்த்துட்டோம். அதனால் மஞ்சள் பொடியும் போட தேவையில்ல. இதில் நம்ம பருப்பில் வந்து பூண்டு, பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்துட்டோங்க. உப்பும் சேர்த்துட்டோம். எப்பவுமே பாலக்கு வந்து உப்பு கம்மியாக போடுங்க. பாலக்கில் உப்பு சத்து அதிகமாக இருக்குங்க. இந்த தால் வந்து நம்ம Palak Dal சாதத்துக்கும் சேர்த்துக்கலாம், சப்பாத்திக்கும் நல்லா இருக்குங்க. அதனால தான் கொஞ்சம் புளிப்பு கம்மியாக வச்சா ரெண்டுக்கும் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிட்டுங்க பார்க்கலாம். தக்காளி வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த பொடிசாக கட் பண்ணி வச்ச பாலக்கையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த பாலக்கீரையும் நல்லா வதங்கி வரட்டுங்க. இதில் பாருங்கள், நம்ம தண்ணியே விடலை. இந்த பாலக்கில் இருக்கிற தண்ணிலேயே வெந்துடுத்து பாருங்கள். வெந்துடுத்து. இப்போ நம்ம பருப்பு எடுத்து அதில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதையே ஊற்றிடலாங்க.
அவ்வளோதாங்க. இது ஒரு கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்கட்டும். கொதிச்சப்புறம் நம்ம உப்பு பார்த்துக்கலாங்க. உங்களுக்கு வேணும்னா திக்னஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தின்னாக வேணுமா திக்காக வேணுமான்னு அந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. எனக்கு இது சரியாக இருக்கும், ஏன்னா நான் சப்பாத்திக்கும் யூஸ் பண்ணுவேன். அதனால் இப்போ இது நான் மூடி போட்டு வச்சிடுறேங்க. கொதி வரட்டும். தால் நல்லா கொச்செடுத்துங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கலாம். இதில் நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி தழை எதனா வேணால் போட்டுக்கோங்க. நாங்கள் அப்படியே தான் விட்டுருவோம், நல்லாயிருக்கு மணமாக. இதுவே போதுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. உப்பு கரெக்டாக இருக்குங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ரெடி ஆகிடுத்து. இப்போ நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். கீரை எப்போவுமே கீரைலாம் சமைக்கும் போது கீரை நிறைய இருக்குன்னு உப்பு போட்டுறாதீங்க. ஏன்னா கீரை வதங்கும் போது கொஞ்சமாக ஆகிடும். நம்ம எவ்வளோ 750 கிராம் கீரை போட்டோம் பாருங்கள். ஏன்னா நான் 1 கிலோ கீரை வாங்கினேன். இதோட அந்த க்ளீன்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 750 775 கிராம் தாங்க இருந்தது. அது பாருங்கள், செய்ததும் பாருங்கள் இவ்வளோண்டாயிடுது. அதனால் அதை பார்த்து நம்ம உப்பு போடக்கூடாதுங்க. அது வதங்கின அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா? அதுவும் பாலக்கில் மட்டும் ரொம்பவே டேஞ்சர். இதில் உப்பு சத்து இருக்குது, அதனால தான் சொல்கிறேங்க. ஓகே, நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், நம்ம செஞ்ச Palak Dal ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க புரியும், சரிங்களா? பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.